கல்வியில் புரட்சி செய்த கழகம் திராவிட முன்னேற்றக் கழகம். இன்று கல்வி அனைவருக்குமான கல்வியாய் இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது. அன்று நம்முடைய முன்னோர்களுக்கு ஏன் வழங்கப்படவில்லை? நம்முடைய தாத்தா, பாட்டி, பாட்டன், பூட்டன் அவர்களுக்கு கிடைக்காத கல்வி நமக்கு எப்படி கிடைத்திருக்கிறது என்பதுதான் நாம் பார்க்க வேண்டிய தலைமுறை. அன்றைய காலகட்டத்தில் கல்வி மறுக்கப்பட்டது. நம்முடைய பாட்டனுக்கும் நம் பாட்டிக்கும் நம் பூட்டனுக்கும் கல்வி தொடர்ந்து மறுக்கப்பட்ட காரணம். ஆனால் அன்றைக்கு நம் காதுகளிலே நம்முடைய முன்னோர்கள் அந்த கல்வியை கேட்டால் காதுகளில் கண்களிலே ஈழத்தை காய்ச்சி ஊற்றுகின்ற செயல். அப்படியான அந்த கல்வி யாருக்கு கிடைத்தது? ஒரு குறிப்பிட்ட ஜாதியினருக்கு, ஒரு குறிப்பிட்ட வகுப்பினருக்கு அந்த கல்வி தொடர்ந்து வழங்கப்பட்டு இருந்தது. ஆகையால் தொடர்ந்து பல தலைமுறைகள் கல்வி இல்லாமல் சொந்த நாட்டில் பரதேசியாய் நம்மளை ஆக்கியது யார்? ஆனால் இன்று நாம் அந்த கல்வியை பெற்று மேலோனாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு தான் நீதி கட்சி தோன்றியது, அனைவருக்கும் கல்வியை ஏற்படுத்தியது. முதல் முதல் மதிய உணவு திட்டத்தை அந்த நீதி கட்சி தான் வழங்கியது. அதன் வழி வந்த திராவிடர் கழகம் இடஒதுக்கீட்டை பெற்று தந்தது, கல்வியில் புரட்சி செய்தது. அதன் வழி வந்த பேரறிஞர் பெருந்தகை திராவிடர் முன்னேற்ற கழகம் இருமொழி கொள்கையை கொண்டு வந்த அடிப்படையில் வடநாட்டுக்காரவன் இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் தொழில் புரியலாமா, தமிழ்நாட்டுக்கு செல்லலாமா, கேரளாவுக்கு செல்லலாம் என்கின்ற நிலையை அவர்கள் எண்ணிருக்கிறார்கள். நம் தமிழ்நாட்டில் லண்டனுக்கு செல்லலாமா, அமெரிக்காவில் செல்லலாமா, ஜப்பானுக்கு செல்லலாமா என்கின்ற நிலையை உருவாக்கியது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, நம் தாய்மொழியுடன் இணைப்பு மொழி ஆங்கிலத்தை சேர்த்த காரணத்தினால். ஆகையால் நாம் வளர்ந்திருக்கின்றோம். அந்த வழி வந்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஊர்கள் தோறும் உயர்நிலை பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள், நகரங்களிலே கல்லூரிகளை அமைத்தவர். அதன் மூலம் இன்று பிற்படுத்தப்பட்ட, விளிம்பு நிலை, தாழ்த்தப்பட்ட நிலை மக்கள் இன்று பலன் பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தலைவர் கலைஞர். அந்த தலைவர் கலைஞர் வழிவந்தவர் தலைவர் தளபதி அவர்கள் இன்று காலை உணவு திட்டத்தை 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை விரிவுபடுத்தியிருக்கின்றார். அதன் மூலம் நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் போன்ற திட்டங்களை ஏற்படுத்தி ஒரு புரட்சியை செய்து இந்தியாவில் உயர்கல்வியில் படிக்கின்ற மாணவர்கள் சேர்க்கை 53% உயர்ந்து இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிடர் முன்னேற்ற கழகம். இன்றைக்கு அந்த கல்வியை பறிப்பதற்கு